வாடிங்க. ஐயோ, ஏதோ விதியை தொலைச்சி நான் எங்கேயோ போறேன். போகும்போது சனி நாட்டை மூஞ்சி வச்சுன்னு வந்து நிற்கிறியே. போற இடக்கணும் விளங்க மாட்டியே.
அப்படி இல்ல சொல்லதுடி.
நானும் தாண்டி பொம்பளை, நானும் தான் தாலி கட்டினேன், நானும் தான் புள்ள பெத்தேன். இந்த மாதிரி நடிப்பு நான் எங்கேயுமே பார்க்கலையம்மா.
அடி பாவி, நான் நடிக்கின்றேனா?
ஆ
வேணாமடி, என்னுடைய கஷ்டம் என்னோடவே போகட்டும்டி.
சரிதான். ஐயோ ஐயோ, நாங்களாம் கஷ்டம் இல்லாத தான் வாழ்ந்துங்கிறோம்.
என்னுடைய தங்கை நீ எங்க இருந்தாலும் நன்றாக இருந்தால் அது போதுண்டி எனக்கு.
ஏய், எப்படியா சார் ஆசீர்வாதம் பண்ணி பழிக்க போகிறது கிடையாது. பத்தினி நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன். எங்கன்னா போய் பிச்சை எடுத்து சாப்பிடுங்க, என் நாட்டில் இருக்காதீங்க. இங்க வாடிங்க. இந்த தேவடி அழுதுன்னு வரனிட்டு இந்த ஊர்ல இருக்கிற என் சக்கலத்துங்க எவளாச்சி ஒண்ணு உணவோ உடுத்த உடையோ 10 ரூபாய் பணங்காசு எவனா கொடுத்தீங்க. என்னது பிச்சைக்கார பொம்பளையா நானு? ஆமாண்டி, இந்த நாட்டுக்கு மகாராணிடி நானு. எவளாச்சு உண்ண உணவோ உடுத்த உடையோ 10 ரூபாய் பணங்காசு வேணா கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, பேக்கில் 10 ஆட்டோ பொம்மை வச்சுக்கிறேன். காலைல போறப்ப வீட்டுக்கு ஒன்று போட்டு போவேன். ஏய், இன்னொரு முறை நீ அரண்மனை பக்கம் வந்தேன்னு
அம்மா!
எல்லாரும் என்ன பார்த்தா தப்பா நினைக்கிறீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. நான் நல்லா சேர்ந்தா வந்துக்கிறேன். யாரும் கவலைப்படாதீங்க, நான் நல்லா சேர்ந்தா வந்துக்கிறேன். யார் தான் பேசுறதுன்னு தெரியலையா? நான் பேசுறேன். வாப்பா,
தளபதியாரே.
நான் தளபதியார் தான். நானா எம்எல்ஏவா? நானா என்ன பண்றது? வாரானா அந்த தொழில் தான் எடுத்துக்கிறது. வா வா. உன் தாயிடத்திலே தனிமையில் நான் பேச இருக்கிறேன். சற்று நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாமே.
அப்படியா? தாயை தனிமையில் விட்டு போவது பயமா இருக்குதுங்களே.
ஏன்னா உங்க அம்மால நிட்டு நான் ஓடி போட போறேன். நானு கம்முன்னு இருங்க, வசனம் வந்துட போது. நீ போப்பா.
அட பாவி, என்னுடைய மகன் என்னை விட்டு போக மாட்டான்டா.
டமா டமானே.
ஐயோ பாவம், யார் இல்லாத அனாதை போல் இருக்கும். கவலை வேண்டாம், கவலை வேண்டாம், உறுதுணையாக நான் இருப்பேன் என்று நான் உறுதிமொழி அளிக்கிறேன்.
தளபதியாரே,
அப்படி இருக்கையில
இந்த பார், நான் உன் சொல்லட்டுமா? நீ குறுக்கு பேசினா நான் மந்திரம். நான் அவன் சொல்லி கொடுத்தது மந்திரம். நான் உன்னை வெற்றி செய்ய நான் இங்க எங்க வெற்றி செய்யறது? நான் வசந்த சொல்றேன். நான் என்ன எதுக்குத்தான் சிரிப்பு தானா? அப்படி இருக்கையிலே இதில் ஆட்டிலே நீ நீண்ட காலமாக சந்தோஷமாக உயிரோடாக வாழ வேண்டும் என்றால்
கேட்காத ஒண்ணு கேட்கட்டுமா?
என்ன கேட்க போறீங்க?
மொத்தமே மாற்றம் அதுல காத்தியாரத்து வர வர.
அட பாவி, யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்கின்றாய்? நான் யாருடா? என் நாட்டு மகாராணி. நீ யாரு? கேவலம் வேலைக்காரன் நாய். நான் காலாலிடும் வேலை என் கரத்தால் செய்யக்கூடியவன் நீ.
உண்மைத்தான்
போய் போய் நாட்டு தளபதியார் என் மீது ஆசைப்படுகிறாயா? அட பாவி, நான் மாற்ற தோட்டத்து மல்லிகையடா.
உண்மைத்தான். மாட்டான் தோட்டத்து மல்லிகை தாண்டி மணக்கம்
அட பாவி, டேய், என்ன தொட நீ தீண்டினால் நான் தேளாக உன்னை கொட்டி விடுவேனடா, கொட்டி விடுவேன்.
கேளாகா விஷமே எங்களாம் தங்குது.
அட பாவி, என்னை விட்டுடுடா,
கொண்டி தூக்கி சென்னா தேர மாட்டீங்க.
வேணாண்டா.
சொல்வதை கேள், நான் வேலைக்காரன் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அன்றொரு காலத்திலே அன்றொரு நேரத்திலே இந்த நாட்டுக்கு நான் வரும் பொழுது வாழ வழியின்றி உண்ண உணவின்றி உடுத்த ஆடையின்றி இந்நாட்டுக்கு பரதேசியாக வந்தேன். அப்படி இருக்கையிலே உன்னுடைய கணவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தாருடா?
உன்னுடைய கணவன் இந்நாட்டிலே இருக்க இடம் கொடுத்தான், உண்ண உணவு கொடுத்தான், உடுத்த ஆடை கொடுத்தான். அப்படி இருக்கையிலே இந்நாட்டில் நான் தஞ்சமடைந்தேன். அயல்நாட்டு போர் வீரர்கள் இந்நாட்டு மீது போர் தொடுத்தார்கள். போர் தொடுக்கும் நேரத்திலே உன்னுடைய கணவனானவன் வீரவாளை கையில் பிடித்துக் கொண்டு திகைத்துக் கொண்டிருக்கிறான். என்ன செய்ய வேண்டும் தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே வீரவாளை பிடுங்கினேன். ஆயிரக்கணக்கான. அப்படி இருக்கையிலே என்னுடைய வீர திறமையை பாராட்டி இந்நாட்டிலே போர் தளபதி என்ற பட்டத்தை கொடுத்தான். எதற்காக நான் தஞ்சமடைந்தேன்? தளபதியாகவா? கிடையவே கிடையாது. நாட்டை நான் ஆள வேண்டாம், இந்த சொத்துக்களை நான் தட்டி தழுவ வேண்டும் அப்படின்னு ஒரு நப்பாசை. அப்படி இருக்கையிலே முதல் முறையாக உன்னை பார்த்தேன். பார்த்த உடனே சின்ன சிறுமலராக இருந்து விட்டாய் நீ. உன்னை கட்டி தழுவ வேண்டாம், ஆசை முத்தங்கள் பொழிய வேண்டாம். உன்னோடு நான் நான்கு வார்த்தை உல்லாசமாக பேச நினைத்தேன். போனால் வாட்டம் கால் கட்டுவிட்டது. இருக்கட்டும் விடு. கட்டணைத்து முத்தம்
அடச்சி வாய முடிடா போதும். தளபதியாரே, நீ வந்த பாதை தவறான பாதை. நீங்கள் நினைக்கும் அப்பேற்பட்ட பெண் நான் கிடையாது. வந்த வழி பார்த்துன்னு போங்க. என்னால முடியாது முடியாது முடியாதுடா.
சொல்வதை கேளடி, கட்டி அணைத்து ஒரு ஒரு முத்தம்
அடச்சி என்னால தர முடியாதுடா.
சல்லோமியா. துண்ட கஞ்சி சோறுடா, துதும்பு கருவாடுடா, வாழ மெல்லி காயிடா, சல்லோமியா.
வேணாண்டா.
ஏ அந்தோணி அல்போன்சி
யாருடா எடுத்துடா.
சலோமியா. விரலூனத்திலி மீனே கண்ணும் காரப்பொடி பலே. ஏ அந்தோணி அல்போன்சி சலோமியா சலோமியா.
சுண்டக்கஞ்சி சோறுடா, கறி வாடுடா, வாழ காலுடா, சொல்ல
அட பாவி, என்னை விட்டு விடுடா, வேணாடா.
நான் ஒன்னும் விடவே இல்லை.
டேய்,
விட்டுறா விட்டுறானா எங்க ஓடுறதுங்க?
என்னை விட்டு விடுடா, நான் போய் விடுடா.
இந்த பேர் நம்மளுக்கு எல்லாம் ஒரு மாதிரியா போகுது.
அட பாவி, என்னை பார்க்கும் பொழுது உனக்கு உடன் பிறந்த அக்கா மாதிரி தெரியவில்லையடா.
பைத்தியக்காரி, பார்க்கின்ற பெண்கள் எல்லாம் தாயாகும் தவிக்க அவனை நினைத்து விட்டால் எனக்கென்று வருவது யார்? யார் தாங்க?
அதற்கு நான் தான் கிடைத்தேனா உனக்கு?
நீ தான் சோட்டா போன ஆள் பழுகுது. என்ன சொல்றா?
என்னால முடியாதுடா, என்னால முடியாது.
எல்லாம் புரியல.
என் உயிரே இதே இடத்தில் போனாலும் சரி, என்னால உன்னை கட்டி அணைத்த முத்த தர முடியாது, முடியாதுடா.
இன்பமே
முன்ன பெண்களை பார்த்ததே கிடையாது பழகுது எங்களுக்கு. சாணிய முச்சம்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
போடா.
சர்க்கரை பந்தலாம் தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் அங்கே, சாகச நாடகம் இங்கே. இன்பமே உந்தன் பேர் வல்லலோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ மாளிகை வாசலில் ஆடிய தோரணமான வீதியிலாடும் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
அட பாவி, என்னடா உனக்கு?
டைம்ல
எதனா பண்ணா இல்ல எதனா சேர்த்து வாய் எதனா தர கால்ல.
என்ன இது பண்ணா? நான் டாபர் வேலை செய்யறேன் ஒண்ணு மாரியா?
அப்படி இல்ல மாமா, ஓட்டி கொடுப்பது குரு கடாட்சம். என்ன ஜனங்களை கரெக்ட் தானே?
சரி
கத்தியத்து வெட்டா யார் சொன்னதத்தான்?
டேய், என்ன பண்ண உனக்கு? என்ன பண்ணா?
இதெல்லாம் சேர்த்து வையா.
காலைல உளிநல்லூருக்கு வா, அங்க இருக்கிறாங்க ஆளு.
சரியா கேட்கல காது.
மணப்பாக்கம் பக்கத்துல உளிநல்லூர்.
இல்ல காது சரியா கேட்கல.
ஓ ஆமா. ஆ
யாரு இதா? நீதானா நான் பாடி சமாளிச்சேன். உன்னை வச்சுக்க நான் என்னடா பண்றது?
அட பாவி, டேய்,
கோலாட்டம் தான். என்னம்மா என்னவோ கத்தனி ஏதோ சைலண்டா நின்ட்டியா?
என்னுடைய மகன் எனக்கு காவலாக வந்திருக்கிறானடா.
இல்ல கோல் இல்ல கோல் அடிக்கலாமா கோலாட்டம் அடிக்கலாமா எங்க ஒண்ணுமே புரியலம்மா.
டைம்
நான் என்னம்மா பண்றது?
அட பாவி, எங்களை விட்டு விடுடா, நாங்க போகிறோம்.
அதாவது சொல்லுவாங்க, விதி யாரை விட்டது?
யாரை விட போவது கிடையாது.
இல்ல இருக்கிறாங்க.
யார் யார் தலையில என்னென்ன எழுத்துக்கள் போட்டிருக்கிறதோ அதன்படி தான் வாழ்க்கை.
அதேதான். ஏய் நல்லா எதுக்கு மோனியோடு பேசுற நீ?
வாத்தா சூப்பரா.
அடங்கோமா.
அப்படி இருக்கையிலே அந்திருக்கும் ஆடை ஆவணம் அனைத்துமே நாட்டுக்கு சொந்தமானது. அகற்றி விட்டு போக முடியுமா முடியாதா?
எங்களால தர முடியாதுடா, முடியாதுடா.
தரா
அடித்து அடி முதலே
பாவி எங்க அம்மா வலிக்காத பாவி. ஐயோ அம்மா, ஐயோ ஒரு பாவம் மாதிரி இப்படி தாண்டி கொண்டு வந்து நல்லா இருப்பேன் பாவி.
ஏ தேவடியா பையா
ஐயா ஐயா வேணாம் ஐயா, சொல்ல கேளுங்க ஐயா, வேணாம் சொல்ல கேளுங்க அம்மா.
என்னதா
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் ஆட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் ஆட்சி.
கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களே.
சதி செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சகித்தைய செய்தவர் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவர்
அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன்
சதிகாரன்
உண்மையை சொல்பவன் அதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானார் மனம் வந்தாயோ.
என்ன அதுக்குள்ள பாட்டு முடிஞ்சு போச்சா? அதுக்குள்ள பாட்டு முடிஞ்சு போச்சா? என்னடியா சும்மா உனக்கு அழாதம்மா. துட்டு துட்டு துட்டு.